ஏதாவது சிவாலயத்தில் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் போய் ஒரு விளக்கேற்றிட்டு அங்கே யாராவது என்ன மாதிரி உட்காந்துருந்தா ஒரு டிஃபனோ ஒரு காஃபியோ ஒரு வஸ்திரமோ கொடுத்துட்டு வாங்க, பிரச்சனை சரியாயிடும், பயப்படாத அப்படின்னு அந்த கணவனுக்கு தைரியம் கொடுத்தோம். சத்தியமா பிரச்சனை சரியாகவே ஆகாது. நான் போய் ஒரு விளக்கேத்திட்டேன் அப்படிங்கிறதுக்காக என் கொலையை அவன் இல்லாம செய்வான் அப்படின்னா, நான் செஞ்ச கொலை பாவத்தை இல்லாமல் செய்வானே ஆனால் அவன் இந்த காலத்து பொலிட்டீஷியன் ஆயிடுவான். அப்ப யாத்திரை என்பதற்கு பொருள் பக்குவப்படும். யாத்திரையில சில சௌரியங்கள் வேணும். வீட்டுல எப்படி இருந்தோமோ அப்படியே இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். அதுக்கு யாத்திரை பண்ணாம வீட்டிலே இருந்துடலாம். தட்சிணாமூர்த்தி சன்னதியில போய் ஒரு விளக்கேத்திட்டு, ஏதாவது சிவாலயத்துல தட்சிணாமூர்த்தி சன்னதியில போய் ஒரு விளக்கேத்திட்டு அங்கே யாராவது என்ன மாதிரி உட்காந்துருந்தா ஒரு டிஃபனோ ஒரு காஃபியோ ஒரு வஸ்திரமோ கொடுத்துட்டு வாங்க, பிரச்சனை சரியாயிடும், பயப்படாத அப்படின்னு அந்த கணவனுக்கு தைரியம் கொடுத்தோம். சத்தியமா பிரச்சனை சரியாகவே ஆகாது. ஒரே ஒரு விடயம் நடக்கும். புதுசா ஒரு புண்ணியம் பண்றார். கோயிலுக்கே அது வரைக்கும் போகாதவர் கோயிலுக்கு போறார், தட்சிணாமூர்த்தியை கும்பிடுறார், ஒரு விளக்கேத்துறார், அதற்கும் பலன் உண்டு, அவர் செய்த பாவத்துக்கும் பலன் உண்டு. இந்த புண்ணியம் அந்த பாவத்தை இல்லாமல் செய்யவே செய்யாது. நாம் சொல்லை அவர் கேட்டதன் காரணமாக அந்த செமியிலிருந்து விடுதலையாயிருக்கார். அவருக்கு என்ன, ஓ சாமி சொல்லிட்டார் விளக்கேத்திட்டா என் பாவம் எல்லாம் போயிடுமா அப்படின்ட்டு அந்த ஃபேமிலியில ரொட்டீன் ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சார் இல்லையா, அதுதான் ரிலீஃபே தவிர அவர் பாவம்.
அந்த நம்பிக்கை. தீரல.
நான் போய் ஒரு விளக்கேத்திட்டேன் அப்படிங்கிறதுக்காக என் கொலையை அவன் இல்லாம செய்வான் அப்படின்னா, நான் செஞ்ச கொலை பாவத்தை இல்லாமல் செய்வானே ஆனால் அவன் இந்த காலத்து பொலிட்டீஷியன் ஆயிடுவான். அப்படித்தானே? பொலிட்டீஷியன் தான் என்ன பண்ணுவான், என்ன கொடுத்தாலும் என் பிரச்சனையை இல்லாம பண்ணிடுவான். பொலிட்டீஷியனா? அப்ப நாம செய்த புண்ணியத்துக்கும் பலன் உண்டு, பாவத்துக்கும் பலன் உண்டு. அந்த புண்ணியம் பாவத்தை இல்லாமல் செய்யவே செய்யாது என்பதை மட்டும் உள்வாங்கி கிடக்கு. நிறைய பேர் என்ன பண்றோம் அப்படின்னாக்க, யாத்திரையில சில சௌரியங்கள் வேணும், வீட்டுல எப்படி இருந்தோமோ அப்படியே இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். அதுக்கு யாத்திரை பண்ணாம வீட்டிலே இருந்துடலாம். யாத்திரைனால என்ன அர்த்தம்னா, எல்லா சூழ்நிலையும் அனுசரிக்கிற ஒரு சூழல், ஒரு பக்குவம் வரணும் இல்லையா? நான் காலையில எந்திரிச்ச உடனே எங்க வீட்டுல நரசஸ் காஃபி குடிச்சுக்கிட்டு தான் எந்திரிப்பேன் அப்படின்னா, ட்ரெயின்ல எங்க நரசஸ் காஃபி கிடைக்கிறது? இல்லை ஏரோப்ளேன்லேயே போறோம், 150 ரூபா காப்பி தான். அது நம்ம 20 ரூபா கும்பகோணம் காப்பி மாதிரிலாம் கூட அது இல்லை, பார்த்துட்டோம். அப்போ யாத்திரை அப்படின்னா நம்ம எந்த சூழ்நிலையும் அனுசரிக்கிற ஒரு பக்குவம். பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அவங்களுக்கு நாம ஒரு பாதுகாப்போ ஒரு வைத்தியமோ பண்ணி அவங்களையும் கூட்டுட்டு போற ஒரு பக்குவம். அப்ப யாத்திரை என்பதற்கு பொருள் பக்குவப்படுறது, நம்மை நாம பக்குவப்படுத்துக்கிறதுக்கு தான். சமயம் அப்படின்னாலே ஏதோ ஒரு வழிபாட்டு முறையை திணிக்கிறதுங்கிறது இல்லை.
மனிதனின் சரீர சுகத்திற்கும் ஆன்ம சுகத்திற்கும் அனுகூலமான நெசசரியான பாசிட்டிவான விடயங்களை நமக்கு சொல்லி, பிரதி அனுகூலமான நெகட்டிவான தேவையில்லாத விடயங்களை நம்மிடமிருந்து நீக்கி நம்மை காப்பதுதான் சமயம். இப்படி வழிபாடு பண்ண அப்படி வழிபாடு பண்ணுங்கிறதெல்லாம் பயங்காட்டுறது, அவங்களை முன்னிலைப்படுத்துவது. இப்போ நான் வந்து நீ இப்படிதான் பூஜை பண்ணணும் அப்படின்னு உங்களை கட்டாயப்படுத்துறேன்னா, நான் தான் பெரிய ஆள், நான் சொன்னதை தான் நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் இல்லைன்னு சொல்றது தான் 63 நாயன்மார்களுடைய வரலாறு. 63 நாயன்மார்கள் வரலாற்றில் எப்படி வழிபாடு பண்ணினாலும் பலன் உண்டு. பார்த்துருக்கோமா? மீன் பிடிக்கிறவர் மீனை பிடிப்பார், முதல் மீனை கொண்டு போய் சாமி மேலே உதறுவார், அந்த மீனை அப்படியே கடலுக்குள்ள விட்டுருவார். அவர் வேலையை அவர் பார்த்துட்டே இருப்பார். அவருக்கும் முத்தி முத்தி. அப்போ யாராவது நம்மளை பயங்காட்டுற, இன்னைக்கு பயங்காட்டுற ஆன்மீகம் தான் எல்லா சேனல்லையும் இருக்கு.